சுதந்திரமான நேர்மையான தேர்தலை நடத்துவதில் வன்முறை, பணம், தவறான தகவல்கள், நடத்தை விதிமுறைகளை மீறுவது ஆகிய நான்கு சவால்கள் உள்ளன என்றார் தலைமை தேர்தல் ஆணையர்.
चार चैलेंजेस हमारे पास हैं, four M's: muscle, money, misinformation and M C C violations.
தமிழகத்தில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடத்தப்படுவது பணபலம், ஆள்பலத்தை ஒழிப்பதற்காக இருக்கலாம், இது என் யூகம் என்று அண்ணாமலை கூறியிருந்தார்.
தமிழகத்தை பொறுத்தவரை மிக வேகமாக தேர்தல் நடத்தப்படுவதே இந்த மணி பவர், மசில் பவர் ஒழிப்பதற்காக இருக்கலாம் அப்படிங்கிறது உங்களை போன்ற என்னுடைய யூகமும் கூட. ஒரு
தமிழகத்தை பொறுத்தவரை வேட்புமனு தாக்கல்
மார்ச் இருபதாம் தேதி.
தொடங்குகிறது. தென்னிந்தியாவில் கர்நாடகம் தவிர அனைத்து மாநிலங்களிலும் ஒரே நாளில் தேர்தல் முடிந்து விடுகிறது. நானூற்றி பதினோரு தொகுதிகளில் என்டிஏ வெல்லும் என்றும் பிஜேபி மட்டுமே தனியாக முன்னூத்தி ஐம்பது தொகுதிகளில் ஜெயிக்கும் என்றும் நியூஸ் எயிட்டின் கருத்து கணிப்பு கூறுகிறது. நான் ஹெட்லைன்ஸுக்காக உழைக்கிறவன் அல்ல, டெட்லைன் வைத்து உழைக்கிறவன் என்று குறிப்பிட்டார்.
हेडलाइंस पर नहीं बल्कि डेडलाइंस पर काम करने वाला व्यक्ति हूं।
இப்போது மோடிக்கு முன்னுள்ள டெட்லைன் ஜூன் நாலு. அன்றைக்கு என்டிஏ நானூறை கடந்திருக்கும். மோடியின் வார்த்தை பலித்திருக்கும்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எதிர்பார்த்த மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அட்டவணை அறிவிக்கப்பட்டு விட்டது. நேற்று மார்ச் பதினாறாம் தேதி டெல்லி விக்யான் பவனில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் மக்களவை தேர்தல் அட்டவணையை அறிவித்தார். அவருடன் தேர்தல் ஆணையர்கள் ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சந்து ஆகியோர் உடன் இருந்தனர். அப்போது பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார், இந்த ஆண்டில் நடைபெறும் மிக முக்கியமான செய்தியாளர்கள் சந்திப்பு இதுதான். மக்களவை தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக உள்ளன. மக்களவை தேர்தலை நடத்த நாங்கள் முழு வீச்சில் தயாராக இருக்கிறோம். தேர்தலை திருவிழா போல நடத்த வேண்டும் என்பதே தேர்தல் ஆணையத்தின் நோக்கம். தேர்தல் திருவிழாவில் எங்களுடன் சேர்ந்து வாக்காளர்களாகிய நீங்களும் பங்கேற்றுக் கொள்ளுங்கள் என்று அழைப்பு விடுத்தார்.
And we are fully prepared. So now our request is to all the voters to get inked. Please, uh, the entire team in the E C I is ready to ink the voters. Please join us. We are committed to give the nation a truly festive democratic environment.
மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகளே உள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட விவரங்களை கூட்டினால் ஐநூத்தி நாற்பத்தி நான்கு மக்களவை தொகுதிகள் வருகின்றன. இது குறித்து தலைமை தேர்தல் ஆணையரிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது, மணிப்பூர் அவுட்டர் எனும் ஒரே தொகுதியில் இரண்டு கட்டங்களாக இருவேறு தேதிகளில் தேர்தல் நடத்தப்பட உள்ளது. எனவே அந்த ஒரு தொகுதி இரண்டு முறை இரண்டு தேதிகளில் வருவதால் ஐநூத்தி நாற்பத்தி நான்கு தொகுதிகள் போல தெரிகிறது என்றார்.
सर, मैं रवि त्रिपाठी हूँ जी न्यूज़ से। मेरा सवाल यह है कि एक तो सीट के नंबर जो सर आपने दिए हैं वो पाँच सौ तैंतालीस के बजाय पाँच सौ चौवालीस हो रहे हैं काउंट करने पर, ऐसा क्यों है? ये तो जानकारी।
I must congratulate that you have calculated five, it's five forty-four, not five forty-three. I never guessed that you will be, anybody would so quickly calculate this. कि ये पाँच सौ तैंतालीस सीट हैं तो पाँच सौ चौवालीस टोटल में कैसे आ गई? एक कॉन्स्टिट्यूएंसी में दो बार इलेक्शन होंगे, which is in Manipur, तो वो दो बार काउंट हो रहा है, इसलिए पाँच सौ चौवालीस है।
தலைமை தேர்தல் ஆணையர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். நாடு முழுவதும் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படும். அதன்படி ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தி ஆறு, மே ஏழு, மே பதிமூணு, மே இருபது, மே இருபத்தைந்து மற்றும் ஜூன் ஒன்னு ஆகிய தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும். பதிவான வாக்குகள் ஜூன் நாலாம் தேதி எண்ணப்பட்டு அன்றே முடிவுகள் அறிவிக்கப்படும். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள், அதாவது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ஸ் உடனடியாக அமலுக்கு வந்துவிட்டது என்று தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அறிவித்தார். அனைவரையும் உள்ளடக்கிய உண்மையான ஆரோக்கியமான தேர்தலை உறுதிப்படுத்த தேவையான அத்தனை நடவடிக்கைகளையும் நாங்கள் தீவிரமாக எடுத்துள்ளோம். நாடு முழுவதும் பத்தரை லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும். தேர்தல் பணியில் ஒன்னரை கோடி பேர் ஈடுபடுவர். இரண்டாயிரத்தி நூறு தேர்தல் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். வேட்பாளர்கள் பற்றிய விவரங்களை வாக்காளர்கள் அறிந்து கொள்ள செயலி அறிமுகப்படுத்தப்படும். சுதந்திரமான நேர்மையான தேர்தலை நடத்துவதில் வன்முறை, பணம், தவறான தகவல்கள், நடத்தை விதிமுறைகளை மீறுவது ஆகிய நான்கு சவால்கள் உள்ளன என்றார் தலைமை தேர்தல் ஆணையர்.
तो मेनली चार चैलेंजेस हमारे पास हैं, four M's: muscle, money, misinformation and M C C violations.
அனைத்து வேட்பாளர்களும் சமமாக நடத்தப்படுவதை உறுதிப்படுத்த மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கு உறுதியான உத்தரவுகளை நாங்கள் வழங்கி இருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் வகையில் கட்டுப்பாட்டு மையங்கள் அமைக்கப்படும். கண்காணிப்புகளை தீவிரப்படுத்த செக் போஸ்டுகளையும் ட்ரோன்களையும் பயன்படுத்த உள்ளோம். ஹெலிகாப்டர்கள், தனி விமானங்களில் கூட தீவிர சோதனை நடத்தப்படும். ட்ரோன் மூலம் மாநில எல்லைகளும் சில சர்வதேச எல்லைகளும் கூட கண்காணிக்கப்படும்.
कि जिस किसी क्षेत्र में हेलीकॉप्टर या चार्टर्ड फ्लाइट उतरेगी, वहां जो भी सामान उसके अंदर में उसकी as per the directions, as per the uh, instructions and guidelines of the B C S, almost equal to the uh, commercial airports, checking होगी. In some international borders, there is also a drone-based checking which will, which will happen.
தேர்தலில் ஆள்பலம், பணபலம், வதந்திகள், விதிமுறை மீறல்களை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஓட்டுக்கு பணம், பொருட்கள், மது, போதைப்பொருள் ஆகியவற்றை அளித்தால் மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பண பரிவர்த்தனை தொடர்பாக வருமான வரித்துறையினர், அமலாக்கத்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள். வங்கிகள் தங்கள் வாகனங்களில் மாலை ஆறு மணிக்கு மேல் பணம் எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்படுகிறது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளும் கண்காணிக்கப்படும். அரசியல் கட்சிகள் ஒரே நாளில் ரூபாய் பத்தாயிரத்துக்கு மேல் ரொக்கமாக பணப்பரிமாற்றம் செய்யக்கூடாது.
Banks would look at if there is a demand, spurt in demand of the cash in the chests. Digital payment से तो पैसा नहीं जा रहा है. एक दो स्टेट में ऐसा भी देखने में आया था कि आप अपने वैलेट के थ्रू किसी को भी पैसे ट्रांसफर करते रहिए, दो दो हजार, एक एक हजार. All that we will be looking at. Banks would be sending almost daily report of the suspicious transactions which they have.
ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு அதிகமாக எடுத்துச் சென்றால் உரிய ரசீதுகளை வைத்திருக்க வேண்டும். சோதனையின் போது ரூபாய் பத்து லட்சத்துக்கு அதிகமாக பறிமுதல் செய்யப்பட்டால் அந்த ரொக்கம் வருமான வரித்துறையிடம் ஒப்படைக்கப்படும். தேர்தல் நேரத்தில் போலி செய்திகளை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தல் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் சமூக விரோதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அரசியல் கட்சிகள் பொறுப்புணர்வோடு பிரச்சாரம் செய்ய வேண்டும். சமூக வலைதள பிரச்சாரங்களையும் கவனமாக மேற்கொள்ள வேண்டும். தேர்தல் பிரச்சாரங்களில் அரசியல் கட்சிகள் சிறார்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை பயன்படுத்தக்கூடாது. நட்சத்திர பேச்சாளர்கள் கண்ணியத்துடன் பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும்.
That we have also asked the political parties to be very, very respectful to the persons with disabilities in their discourse, not to use the abusive words, also to not use children at all during the campaigning. Very strict if anybody does that. We are also giving advisories to political parties that have internal organizational structures within your party.
ஜாதி மத ரீதியாகவோ தனிப்பட்ட முறையிலோ விமர்சித்து பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது. தேர்தல் ஆணையத்தின் ஒப்புதல் இன்றி அரசு அதிகாரிகளை இடமாற்றம் செய்ய முடியாது. மத்திய மாநில அரசுகள் புதிதாக அரசு திட்டங்களை அறிவிக்க கூடாது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களை செயல்படுத்த தடை இல்லை. அரசு செலவில் விளம்பரங்களை வெளியிடக்கூடாது. கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்கள் உள்பட மத வழிபாட்டு தலங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என்று தலைமை தேர்தல் ஆணையர் வலியுறுத்தியுள்ளார்.
இந்த தேர்தலில் எவ்வளவு பேர் வாக்களிக்க உள்ளனர் என்பதை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வாக்களிக்க தொண்ணூத்தி ஆறு புள்ளி எட்டு கோடி வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். இவர்களில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு கோடி பேர் ஆண்கள், நாற்பத்தி ஏழு புள்ளி ஒரு கோடி பேர் பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் எண்பத்தி எட்டு புள்ளி நான்கு லட்சம் பேர், மாற்று பாலினத்தவர் நாற்பத்தி எட்டாயிரம் பேர். மொத்த தொண்ணூத்தி ஆறு புள்ளி எட்டு கோடி வாக்காளர்களில் ஒன்னு புள்ளி எட்டு ரெண்டு கோடி பேர் முதன்முறை வாக்காளர்கள். எண்பத்தைந்து வயதை கடந்த வாக்காளர்கள் எண்பத்தி ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமாக உள்ளனர். நூறு வயதை கடந்த வாக்காளர்கள் ரெண்டு புள்ளி ஒன்னு எட்டு லட்சம் பேர் உள்ளனர். இனி தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடத்தப்படும் என்பதை பார்ப்போம். ஏப்ரல் பத்தொன்பது தொடங்கி ஜூன் ஒன்னாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெறும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நூத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். முதல் நாளிலேயே தமிழகம் புதுச்சேரிக்கு ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும். தமிழக அரசியல் கட்சிகள் அனைத்துமே ஒரே கட்ட தேர்தலுக்கு கோரிக்கை விடுத்திருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் தொடங்கிய முதல் நாளிலேயே தமிழகத்தில் தேர்தல் நடத்தப்படுவது ஏன் என்கிற கேள்வி எழுகிறது. நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை இதற்கு பதில் சொல்லியிருக்கிறார். இந்தியாவில் தேர்தலுக்கு அதிகம் செலவு செய்யக்கூடிய மாநிலம் தமிழகம்தான். அதனால் தான் படித்தவர்கள் நல்லவர்கள் அரசியலுக்கு வர அச்சப்படுகின்றனர். தமிழகத்தில் சுயேட்சை வேட்பாளர்கள் எந்த காலமும் வெற்றி பெற முடியாத சூழல் நிலவுகிறது. அந்த அளவுக்கு பணம் புழங்குகிறது. தமிழகத்தில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடத்தப்படுவது பணபலம் ஆள்பலத்தை ஒழிப்பதற்காக இருக்கலாம், இது என் யூகம் என்று அண்ணாமலை கூறியிருந்தார்.
இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தலை விட தமிழகத்தில் நடத்தக்கூடிய தேர்தல் என்பது cost of doing election is very high. அது என்ன ஆகுதுனாங்கன்னா, படித்தவர்கள் நல்லவர்கள் அரசியல் வருவதற்கு பயப்படுறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை மிக வேகமாக தேர்தல் நடத்தப்படுவதே இந்த மணி பவர் மசில் பவர் ஒழிப்பதற்காக இருக்கலாம் அப்படிங்கிறது உங்களை போன்ற என்னுடைய யூகமும் கூட. ஒரு
ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். மே ஏழாம் தேதி தொண்ணூத்தி நான்கு தொகுதிகளுக்கு மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். மே பதிமூணாம் தேதி தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளுக்கு நான்காம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். மே இருபதாம் தேதி நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். மே இருபத்தி ஐந்தாம் தேதி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். ஜூன் ஒன்னாம் தேதி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். தமிழகத்தை பொறுத்தவரை வேட்புமனு தாக்கல்
மார்ச் இருபதாம் தேதி
தொடங்குகிறது. வேட்புமனுவை தாக்கல் செய்ய கடைசி நாள் மார்ச் இருபத்தி ஏழு. வேட்புமனு பரிசீலனை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி.
வேட்பு மனுவை திரும்ப பெற மார்ச் முப்பதாம் தேதி கடைசி நாள். வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாலாம் தேதி. மக்களவை தேர்தலுடன் அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஆந்திரம், ஒடிஷா ஆகிய நான்கு மாநிலங்களுக்கு சட்டப்பேரவை தேர்தல்களும் நடத்தப்பட உள்ளன. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள அறுபது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் அதே நாளில் சிக்கிமில் உள்ள முப்பத்தி ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறும். மே பதிமூணாம் தேதி ஆந்திரத்தில் உள்ள நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறும். ஒடிஷாவில் உள்ள நூத்தி நாற்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு
நான்கு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும்.
நான்கு மாநில பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாலாம் தேதி நடைபெறும். மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மக்களவை தேர்தலுடன் பதிமூன்று மாநிலங்களில் உள்ள இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட உள்ளது. தமிழ்நாடு, பீகார், ஹரியானா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரம், திரிபுரா, தெலுங்கானா, ராஜஸ்தான், கர்நாடகம் ஆகிய ஒன்பது மாநிலங்களில் தலா ஒரு தொகுதியிலும், மேற்கு வங்கத்தில் இரண்டு தொகுதிகளிலும், உத்தரப்பிரதேசத்தில் நான்கு தொகுதிகளிலும், குஜராத்தில் ஐந்து தொகுதிகளிலும், ஹிமாச்சல் பிரதேஷில் ஆறு தொகுதிகளிலும் இடைத்தேர்தல் நடத்தப்பட உள்ளது. காங்கிரசிலிருந்து விஜயதரணி விலகி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததால் காலியான விளவங்கோடு தொகுதியில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறும் இருபத்தி ரெண்டு மாநிலங்கள் எவை எவை என்பதை இப்போது பார்ப்போம். தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளம், ஆந்திரம், தெலுங்கானா, குஜராத், ஹிமாச்சல் பிரதேஷ், ஹரியானா, பஞ்சாப், உத்தரகண்ட், கோவா, அருணாச்சல பிரதேசம், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து, சிக்கிம், சண்டிகர், லடாக், டெல்லி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள், தாத்ரா நாகர் ஹவேலி அண்ட் டயூ டமன். தென்னிந்தியாவில் கர்நாடகம் தவிர அனைத்து மாநிலங்களிலும் ஒரே நாளில் தேர்தல் முடிந்து விடுகிறது. இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் என்று பார்த்தால் அது கர்நாடகம், ராஜஸ்தான், திரிபுரா, மணிப்பூர். மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் சத்தீஸ்கர், அஸ்ஸாம். நான்கு கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் ஒடிஷா, மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்ட். ஐந்து கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் மகாராஷ்டிரம், ஜம்மு காஷ்மீர். ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம். இதற்கிடையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு, தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டதால் இனிமேல் புதிய அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிடக்கூடாது, முன்தேதியிட்டும் அறிவிப்பு வெளிவரக்கூடாது என்றார். மாற்றுத்திறனாளிகள் வீட்டில் இருந்தபடியே ஓட்டு போட ஏதுவாக டுவெல் டி ஃபார்ம் வழங்கப்படும். முதியவர்கள் எளிதாக ஓட்டு போடும் வகையில் சாய்வு தள படிக்கட்டு அமைக்கப்படும்.
இருபது கம்பெனி துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று சத்யபிரதா சாகு தெரிவித்தார். இதனிடையே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட அதே நாளில் டெல்லியில் நடைபெற்ற India Today Conclave twenty twenty four நிகழ்வில் பங்கேற்று பேசிய மோடி, நான் ஹெட்லைன்ஸுக்காக உழைக்கிறவன் அல்ல, டெட்லைன் வைத்து உழைக்கிறவன் என்று குறிப்பிட்டார்.
आप सभी की उम्मीद होती है कि खूब सारी हेडलाइंस देकर जाऊं, लेकिन मैं हेडलाइंस पर नहीं बल्कि डेडलाइंस पर काम करने वाला व्यक्ति हूं।
இப்போது மோடிக்கு முன்னுள்ள டெட்லைன் ஜூன் நாலு. அன்றைக்கு என்டிஏ நானூறை கடந்திருக்கும். மோடியின் வார்த்தை பலித்திருக்கும். இதற்கிடையே சில நாட்களுக்கு முன் வெளியான நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி கருத்து கணிப்பு மோடியின் வார்த்தைகளை உறுதி செய்கிறது. நானூற்றி பதினோரு தொகுதிகளில் என்டிஏ வெல்லும் என்றும் பிஜேபி மட்டுமே தனியாக முன்னூத்தி ஐம்பது தொகுதிகளில் ஜெயிக்கும் என்றும் நியூஸ் எயிட்டீன் கருத்து கணிப்பு கூறுகிறது. இண்டி கூட்டணி நூத்தி ஐந்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் மட்டும் தனியாக நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் ஜெயிக்கும் என்கிறது நியூஸ் எயிட்டீன் கருத்து கணிப்பு. மூன்றாவது முறையாகவும் மோடியை பிரதமராக பெற நாடு காத்திருக்கிறது. அதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.